அல்லாஹ்வின் படைப்பினங்களின் இதயங்களை பரிசுத்தம் செய்வதற்காக, ஒழுக்கங்களை நிலைநிறுத்துவதற்காக, நம்முடைய வணக்கங்கள் காலம் முழுவதும் வணங்கி கொண்டிருந்தாலும் இதயம் ஒத்துழைக்காத நிலையிலே அந்த இதயத்தை கடிவாளம் போட்டு அல்லாவின் பக்கம் கொண்டு செல்வதற்காக, ஷைத்தானை எதிர்த்து போரிடுவதற்காக, ஹலாலான வாழ்க்கையில் ஹலாலான உணவுகளிலே வாழ்ந்து நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற வாழ்க்கையினை வாழ்வதற்காக நாம் ஒன்றிணைந்து இந்த இஜ்திமா ஒன்று சேர்தல், ஒன்றிணைதல், ஒன்று கூடுதல் என்ற நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து கொண்டு.